Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான தோசை பார்க்கலாம். பச்சைப்பருப்பு தோசை இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். வீட்டில் மாவு இல்லாத டைமில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ ஈஸியான தோசை எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சின்ன கிளாஸில் நான் பருப்பை மெஷர் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு நூறு கிராம் கிட்ட இருக்கும் இந்த கிளாஸு. இதில் பருப்பு சேர்த்து ஒரு ரெண்டு டைம்லேருந்து மூணு டைம் வரைக்கும் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கிளாஸ் கிட்ட தண்ணி சேர்த்து நான் பருப்பை ஊற வச்சுக்கிறேங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஊறின பருப்பை நான் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. எல்லா பருப்பையும் சேர்த்துட்டு இப்போ மெஷர் பண்ண டம்ளர்லேயே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். எந்த பச்சரிசி மாவு இருந்தாலும் ஓகே. சேர்த்துட்டு இப்போ திட்டமான தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தோசையும் நல்லா சாஃப்டாக இருக்கும் இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா. இப்போ திட்டமான தண்ணி சேர்த்து தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதிலே கொஞ்சம் மஞ்சள் பொடி, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இன்னுமே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்த உடனே நம்ம உடனே தோசை சுடையும் ஆரம்பிச்சிடலாம். இப்போ தோசை கல் வச்சுட்டு, நான் சாதாரணமான தோசைக்கல் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு லைட்டாக எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தோசை சுட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து இது மாதிரி தோசை சுற்றி ஊற்றிக்கிறேன். நம்ம தேய்க்கிறதுக்கும் ஈஸியாக வரும் இந்த மாவில். இப்போ சுற்றியும் குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கிட்ட சில்லி பவுடரும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து கலந்து வச்சுருந்தேன். அதையும் தோசை மேலே இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். சின்ன பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ திருப்பி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு விட்டு எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான தோசை ரெடி ஆகிடுது. நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுத்த தோசையும் நான் ஊற்றிக்கிறேன்.
ஊற்றுறதுக்கே அந்த அளவுக்கு நல்லா ஒரு ஈஸியாக சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு ஒரு தோசையை ஊற்றி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் ஹெல்த்தியான ஒரு தோசை ரெசிபி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ThulasiMani Kitchen subscribe பண்ணிக்கோங்க. Thank you.